வணக்கம், வாழ்க வளமுடன். பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருவரான குலசேகர ஆழ்வார் அவர் இயற்றிய சில பாடல்களை பார்க்கலாம். ஆஹ் எப்பவுமே இறைவன் மேல அந்த மாறாத பக்தியுடையவர்கள் எப்படி இருப்பாங்க? அந்த மாறாத அன்பு, என்னதான் எனக்கு கஷ்டம் வரட்டும், என்னதான் பிரச்சனை வரட்டும், எவ்வளோ துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கட்டும், எவ்வளோ இருந்தாலும் சரி, இறைவா என் அன்பு மாறவே மாறாது. நீ எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி நான் தாங்கிக்குவேன். அதுக்காக உன்னை நான் வெறுத்துட்டு போகவே மாட்டேன். நீ அதை மாற்றலைன்னா கூட பரவாயில்ல, நீ அன்பு மட்டும் எப்பவும் மாறாது அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்கள் சில உதாரணங்களோட இங்க சொல்லியிருப்பார். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு உதாரணத்தை சொல்லியிருப்பார். அது என்னென்ன உதாரணங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும் வித்துவ கோட்டு அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. அதாவது நோயாளி வந்து டாக்டர் கிட்ட போறாரு, ஏதோ கட்டி வந்துருச்சு போறாரு, ஆப்ரேஷன் பண்ணணும். இப்போ நான் பரவாயில்ல அனஸ்தீஷியா கொடுக்குறாங்க. அந்த காலத்தெல்லாம் அது அப்படியே அறுப்பாங்க, வாளால் அறுப்பாங்களாம், சூட்டுக்கோலால் சுடுவாங்களாம். இப்போ அனஸ்தீஷியாவே கொடுத்தாலும் வலி அப்பத்திக்கு இருக்காது, ஆனால் வலி அதுக்கப்புறம் இருக்கும். இல்லை, எவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு டாக்டர், எவ்வளோ துன்பப்படுத்துறாரு, வலிக்குது. ஆனால் டாக்டர் கிட்ட என்ன சொல்லுவோம்? ரொம்ப நன்றி டாக்டர் அப்படிதானே சொல்லுவோம். சிலர்லாம் சொல்லுவாங்க, ஐயோ கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, எவ்வளோ நன்றி சொல்றாங்க அந்த கடவுள்கிட்ட. ஏன்? அதான் அவ்வளோ வலியை கொடுக்குறாரே, நமக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, வலிக்குது. ஆனா நமக்கு தெரியும் அது எல்லாமே நம்ம நன்மைக்குத்தான். அது போல நமக்கு எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ துன்பம் வந்தாலும் சரி, இறைவன் நமக்கு நல்லதுக்கு தான் செய்வார். ஏதோ ஒரு நன்மை அங்க இருக்கும். அதைத்தான் சொல்றாரு இங்க. நான் அதுல இருக்கிற நன்மையத்தான் பார்ப்பேன், நீ எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி. நமக்கு பல பிரச்சனைகள் வருது, நம்ம அந்த பிரச்சனையை தான் பார்க்குறோம். ஆனா இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த கஷ்டங்கள்லாம் கொடுக்குறாரு. நம்ம ஜென்ம ஜென்மமா எவ்வளோ பாவங்களை சேர்த்து வச்சிருக்கிறோம். அந்த கர்மாவெல்லாம் கழிக்கணும் இல்லையா, அந்த துன்பத்தின் மூலமாக. இன்னொன்னு, நம்ம அந்த துன்பம் வந் வரும்போது தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்வோம். ஒரு குழந்தை விழுந்தாதான் நடக்க நடக்க கத்துக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு துன்பம் வரும்போது தான் நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்குவோம், இந்த உலகத்தை புரிஞ்சுக்குவோம். இன்னும் சில சில பேர் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் சரியில்லாத ஒரு ஆட்களாக இருக்கலாம், நம்ம உறவுகள் சரியில்லாத ஆட்களாக இருக்கலாம். ஸோ அதெல்லாம் அடையாளம் காட்டுவாங்க. அப்போல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம், எவ்வளவோ காரணம் இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம அந்த பிரச்சனைகள் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதுக்கு பின்னாடி இறைவன் எவ்வளோ பெரிய காரணங்களை வச்சிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால சொல்றாரு, இந்த மாதிரி நான் இந்த நோயாளி எவ்வளோ அந்த மருத்துவன் மேலே எவ்வளோ அன்பா இருப்பார், எவ்வளோ நன்றி கடன் செலுத்துவார். அந்த மாதிரி நீ எனக்கு எவ்வளோதான் கஷ்டம் கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் நல்லது நல்லதுக்குன்னு நினச்சிக்கிட்டு உன் மேலே அன்பாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பக்தி பாருங்க. நம்ம ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது, துன்பம் வந்துருச்சு அப்படின்னா கடவுளை நம்ம மறந்துடுறோம். இல்லை கடவுள்கிட்ட நான் இனிமேல் கோச்சிக்கிறோம், நான் இனிமேல் உங்களுக்கு கும்பிடவே போகிறதில்ல, எனக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. அந்த உண்மை பக்தி உடையவர்கள் பாருங்க, இதுதான் அந்த அடையாளம். உண்மையான பக்தி உடையவர்கள் என்ன துன்பம் வந்தாலும் அந்த அன்பு மாறாதுங்க, மாறாது. அப்புறம் அடுத்து இப்போ மீனிங் மட்டும் சொல்கிறேன், பாடல் வேண்டாம். அடுத்து தாயும் குழந்தையும் போல அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. ஒரு தாய் வந்து, ஒரு அம்மா இந்த குழந்தைங்க ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அடிச்சிடுறாங்க. அடிச்சிட்டாலும் இந்த குழந்தை என்ன பண்ணும், ஒரு உண்மையாக அந்த அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைக்கு, அம்மா குழந்தை அப்படின்னா ஓடி போய் மறுபடியும் அம்மாவே தான் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கும், அம்மாட்டையே தான் போய் அழும். அம்மா என்னதான் அடித்தாலும் அம்மா அப்படின்னு அம்மாட்டையே தான் போய் அழும். அந்த மாதிரி உதாரணம் சொல்றாரு. அந்த மாதிரி நீ என்னதான் எனக்கு துன்பம் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, அந்த அம்மாவை தேடி போற குழந்த மாதிரி, என்ன அடிச்சாலும் அம்மாதான் வேணும்னு போற குழந்த மாதிரி, என்னதான் துன்பம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் தாயே தந்தையே அப்படின்னு இறைவா அப்படின்னு உன் திருவடியை தான் ஏன் பிடிப்பேன், நீ தான் எனக்கு, உன்னை விட்டா யார் இருக்கா அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அரசனும் குடிமக்களும் போல அப்படின்னு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. இது ஒரு அரசன்னா தன்னுடைய குடிமக்களுக்கு எல்லா கடமைகளையும் செய்யணும். என்னெல்லாம் கடமை செய்யணும்? எவ்வளவோ கடமைகள் இருக்கும், அதெல்லாம் செய்யணும். ஆனா ஒரு அரசன் வந்து எந்த கடமையும் செய்யலனாலும் அந்த குடிமக்கள் தன்னுடைய அரசன் மேல அன்பாதான் இருப்பாங்க.
இப்போ நம்ம இப்போ இந்த காலகட்டத்திலே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சில கட்சிகள்ல இருப்பாங்க, தலைவா தலைவான்னு உயிரே உயிரே வச்சிருப்பாங்க, பச்செல்லாம் குத்திக்குவாங்க, என் தலைவன்டா என் தலைவன்டான்னுவாங்க. ஏயா இவ்வளோ பைத்தியமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உனக்கு என்னதான் செஞ்சார் அந்த தலைவர்? எனக்கு எதுவுமே செய்ய வேணாம், அவர் என் தலைவர், நான் என்ன பண்ணாலும் சரி அவருக்கு தான் என் ஓட்டு அப்படின்னுவாங்க இல்லையா? அது மாறா, அவங்க மாறவே மாட்டாங்க. அது உதாரணமா சொல்றாரு. அந்த மாதிரி என்னதான் என்னதான் கஷ்டம் இருக்கட்டும், என்னதான் பிரச்சனை இருக்கட்டும், நீ எனக்கு எதுவுமே செய்யல, நீ எதையுமே எந்த பிரச்சனை வந்தாலும் என்னை காப்பாத்தல, எனக்கு நல்லது செய்யவே இல்லை, என்னை இப்படியே கஷ்டப்பட விட்டுட்டே இருக்கிற அப்படின்னா கூட நான் உன் மேல அன்பாதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சூரிய ஒளியும் தாமரையும் போல. இந்த தாமரை பூ பார்த்தீங்கன்னா இந்த சூரிய ஒளி வந்தாத வந்தாதான் அது அப்படியே மலரும், சிரிக்கும். அப்படியே இல்லைன்னா அப்படியே சோர்ந்து இருக்கிற பூ அந்த சூரிய ஒளி பட்டதும் அப்படியே மலரும். நம்மளா கொஞ்ச நேரம் சூரிய ஒளியில உட்கார முடியாது, இந்த சூட்டுல உட்கார முடியாது. அதுக்கு அந்த சூடு தான் சந்தோஷமே. அதை அந்த சூடு வந்தாதான் அது மலரும். அந்த மாதிரி நீ என்னதான் எனக்கு துன்பத்தையே கொடுத்தா கூட பரவாயில்ல, உன்னை பார்த்தாதான் எனக்கு சந்தோஷம். இறைவா அப்படின்னு உன்னை நினைச்சாதான் என் எனக்கு சந்தோஷமே, அப்பதான் என் வாழ்க்கையே மலரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மழையும் பயிர்களும் போல, வாடிய பயிர். இந்த மழை இல்லைன்னா அந்த வ பயிரெல்லாம் வாடி வதங்கி போயிடும் இல்லையா? மழை காலம் தவறி பெய்யுது, மழை காலம் தவறிச்சு, மழையே பெய்யல, எல்லாம் பயிர்கள்லாம் வாடி போச்சு. ஆனால் காலம் தவறி பெஞ்சாலும் இந்த இந்த பயிர்கள் ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். மழை வந்த உடனே அது கோச்சிக்காது, ஏன் காலம் தவறி வந்த, இவ்வளோ நாள் நாங்கள் வாடி வதங்கி போயிருக்கிறோம் இல்லையா அப்படின்னு அது ஒருபோதும் கோச்சிக்காது. அது எப்போ அந்த மழை வருதோ அப்போ சந்தோஷமாயிடும். அது போல என் பிரச்சனைகள், என் துன்பங்கள் எவ்வளோ எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் அப்போல்லாம் நீ வந்து என்னை காப்பாற்றவே இல்லை, என்னை அப்படியே கஷ்டப்படுன்னு விட்டுட்ட, நான் அப்படியே வாடி வதங்கி போயிட்டேன். ஆனால் நீ என்னைக்காவது ஒரு நாளைக்கு வருவல்ல, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஏன் நீ இவ்வளோ நாள் வரல, என்னை ஏன் இப்படி கஷ்டப்பட விட்டுட்டேன்னு நான் கேட்க மாட்டேன், நான் கோச்சிக்கவே மாட்டேன். நீ என்னைக்காவது ஒரு நாள் காலம் தவறி வர மழை மாதிரி நீ வருவல்ல, அது அதுக்காக நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஆறும் கடலும் போல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கும். எப்படி ஆறு எங்கேயோ இருக்குது, எங்கேயோ மலை மேலே ஸ்டார்ட் ஆகுது, அது க அது கரெக்டாக போய் எல்லா ஆறுமே கடலில் தான் போய் கலக்குது. யார் ரூட்டு போட்டு கொடுத்தானே தெரில. அது எவ்வளோ அந்த பாதையில் எவ்வளோ செடி மரம் கொடி அந்த பள்ளம் மேடு எவ்வளோ தாண்டி வருது, எவ்வளோ கஷ்டங்கள், அது எல்லாம் தாண்டி போய் கடல்ல தான் கலக்குது. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் எவ்வளோதான் பள்ளம் மேடு பிரச்சனை துன்பம் எவ்வளோ வரட்டுமே, எவ்வளோ வந்தாலும் சரி நான் உன்கிட்ட தான் வருவேன். எப்படி அந்த ஆறு கடல்கிட்ட தான் போய் சேருவேன், என்ன நடந்தாலும் சரி. அந்த மாதிரி எனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் உன்கிட்ட தான் வருவேன் இறைவா அப்படின்னு கடைசியில் உன்கிட்ட தான் சேர போகிறேன் அப்படின்னு ஒரு ஆறும் கடலும் போல நான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி என்ன துன்பம் வந்தாலும் சரி அந்த மாறாத அன்பு, இறைவன் மேலே எப்பவுமே அந்த பக்தி இப்படிதாங்க இருக்கும். என்ன அந்த கஷ்டம்லாம் தெரியவே தெரியாது. அந்த அன்பு வந்துருச்சு அப்படின்னா அவ அதாவது நம்ம சாதாரண ஒரு உலகியல் வாழ்க்கையில இருக்கிற ஒரு உறவுகளே கூட இருக்கட்டும் பாருங்க, ஒரு நம்ம பணம் பேர் புகழ் இதெல்லாம் இருக்கும்போது நம்ம சுற்றி ஆயிரம் உறவுகள் இருக்கும். அதெல்லாம் நம்முடைய உண்மையான உறவுகளாக இருக்காது. எதுவுமே நம்ம நம்ம அவங்களால நம்மளாலேயோ அவங்களாலேயோ எந்த ஆதாயமுமே கிடையாது. ஆனாலும் அந்த அன்பு இருக்கும்போது தானே உண்மையான அன்பு. இது நமக்கே தெரியும். இப்போ கடவுளுக்கு இப்போ அவர் கேட்பாரு, அப்போ நான் இதெல்லாம் கொடுப்பேன்னா என் மேல அன்பா இருக்கிறியா, இல்லைன்னா அன்பா இல்லையா அப்படின்னு கே அப்படின்னு கேட்க அவர் கேட்க மாட்டார். அவர் எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. அவர் தாயா தந்தையா இருந்து எல்லாமே செய்கிறாரு. ஆனால் நமக்கு உண்மையான அன்பு நம்ம காட்டணும் இல்லையா கடவுள்கிட்ட, அது எப்படி இருக்கும்? எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, இல்லாமல் இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த மாறாத அன்பாக இருக்கணும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.